நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான், பிரியாணி தான், பிரியாணி தான்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி.
இனிமேல் இந்த மாதிரி ஒரு பிரியாணி நீங்கள் பார்க்கவே முடியாது நண்பர்களே. சொல்லு, இனிமேல் இந்த மாதிரி ஒரு பிரியாணியை நீங்கள் பார்க்கவே முடியாது நண்பர்களே.
பார்க்கவே முடியாது.
அமேசன் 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 அமேசன்.
நமேசன் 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 நமேசன்.
நாங்கள் பண்ணுறது எல்லாமே காமெடி தான் நண்பர்களே. சொல்லு, நாங்கள் பண்ணுறது இல்லை,
நாங்கள் கம்மந்து காமெடி தான் நண்பர்களே.
நாங்கள் பண்ணுறது எல்லாமே காமெடி தான் நண்பர்களே.
நாங்கள் பண்றது
ஓகே ஓகே வரலட்ட விட்டுருங்க. இப்போ சொல்லு, நாங்கள் பண்ணுறது எல்லாமே காமெடி தான் நண்பர்களே.
நாங்கள் பண்றது எல்லாருமே காமெடி தான் நண்பர்களே.
சொல்லு, திருப்பி சொல்லு, நாங்கள் பண்ணுறது எல்லாமே காமெடி தான் நண்பர்களே.
நாங்கள் பண்றது எல்லாமே காமெடி தான் நண்பர்களே.
வந்துருச்சா? அதுதான் மதுமிதா பயலுகடா. அமேசன் அமேசன்.
நமேசன் நமேசன்
இப்படிடா கை கட்ட வேணும். நீ சொல்லி யோசிச்சு இல்லை. அமேசன் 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 அமேசன்.
அமேசன் நமேசன் நமேசன் நமேசன்.
மீசமணி பயலுகடா, மதுமிதா பயலுகடா, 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 பயலுகடா.
பாயலதா முத்துலட்சுமி முத்துலட்சுமி மீசமணி அஞ்சுமிதா சரிமிதா
இப்ப பிரியாணிய ஆமாடா நண்பர்களே, இந்த பிரியாணி இன்னைக்கு யார் வாங்கி கொடுத்தோம்னா நம்ம பிஎம் புரொடக்ஷன்ஸ், PMR புரொடக்ஷன்ஸு, நம்ம யூடியூப் அண்ட் ப்ரொடியூசர் தான், நம்ம சார் தான் வாங்கி கொடுத்தாரு பிரியாணி.
தின்ன போறண்டா.
அருமையான பிரியாணி நண்பர்களே. இன்றைக்கி எதுக்கு வாங்கி கொடுத்தாருன்னா, வண்டிக்கு போயிருந்தேன் நண்பர்களே. இப்போ தான் வண்டிக்கு போனேன். வண்டிக்கு போனால் டைம் ஆயிடுச்சு. உடனே மீசமணிக்கு ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணாட்டு சார் வாங்கி கொடுத்தாங்க. லேட் ஆகி போச்சு. ஸ்கூலுக்கு பிள்ளைய கூட்டியதுனால நான் பிரியாணி எடுத்து வந்துட்டேன் வீட்டுக்கே. அப்படியே வீட்டுக்கு வந்தால் வீட்டு பிள்ளைங்க சாப்பிட்டுக்கணும் அப்படின்ட்டு. இது யார் வாங்கி கொடுத்தது? B M R P M R productions
B M R B M R producer யூடியூப் மற்றும்
YouTube மற்றும் ப்ரொடியூசர் சார் முத்துராஜ் ஐயா அவர்கள்.
புள்ளி சென்சார் முத்ராஜ் அப் ஐயா அவர்கள்.
ஐயா அவர்கள் ஆ அவர்கள் மரியாதையாக சொல்லணும். ஐயானா ஒரு ஓனருக்கு தான் நம்ம மரியாதை சொல்லணும். ஓகேவா? ப்ரொடியூசர் அவர்கள். ஓகே, சாப்பிடுவோமா? அருமையான சாப்பாடு நண்பர்களே. என்னது பன்னெண்டு மணி பிரியாணி? அடடடடடா. சரி, ஓகே. ம் ஆஹா,
ஏ இன்னைக்கு முத்த பாசு.
ஓ ஆமாடா, முட்டை பாசு. ஓகே ஓகே, சாப்பிடுவோமாடா?
ம் இன்னைக்கு யார் ஃபஸ்ட்டு ஜெயிக்கிறான்னு பார்க்கலாமா?
சாப்பிடு. வேணாம் வேணாம், இன்னைக்கு போட்டியெல்லாம் வேணாம். ஏன்னு கேளு. இன்னைக்கு வந்து இந்த பிரியாணி தான் வந்து ஒரு பிரியாணிலாம் பத்தாது நமக்கு, சரியா? இப்போ அப்பாவுக்கே பத்தாது. நீ வேடிக்கை தான் பார்க்க போகிற, அப்பா தான் சாப்பிட போகிற. ஓகே?
இல்லை,
இல்லை, நான் தான் சாப்பிடுவேன். உனக்கு இல்லைடா,
எனக்கு எதுக்கு தட்டு?
உனக்கு இல்லைடா.
எதுக்கு எதுக்கு தட்டு?
சிக்கனா மட்டனான்னு தெரியலையே, உடைச்சி பார்த்துருவோம்.
ஆஹா சிக்கனுடாய். ஓஹோ நாளா. ம் சரி மது, அப்பா சாப்பிட்றேன், வேடிக்கை வர.
எனக்கு
நீங்களாம் சாப்பிடக்கூடாது சரியா?
இல்லை, எனக்கு
நீ சாப்பிடக்கூடாதுப்பா, சின்ன பிள்ளை பிரியாணிலாம் சாப்பிடலாமா?
இல்லை சாப்பிடல.
சரி ரைட்டு ஓகே.
ஆ
அப்போ சாப்பிடலாம்னு அப்பா வைக்கிறேன். உனக்கு வைக்காம அப்பா சாப்பிடுவேனா? ம் போதுமானு பாரு. தரமான பீஸு மதுக்கு. முட்டை உனக்கு வச்சோடா, எல்லாமே உனக்கு தான். ஓகேவா? சாப்பிடு. இது உனக்கு, இது அம்மாவுக்கு வச்சுருவோம் தனியாக.
இல்லை, எலும்பு இருக்கு.
எலும்பு இருக்கா? அம்மா எலும்பு இருக்கா? இது அம்மாவுக்கு வச்சுருவோம் தனியாக, ஒதுக்கி வச்சுருவோம் பாவம். இது ம சர்மிக்கு, இது அம்மாவுக்கு ரெண்டு பீஸு. ஒரு பிரியாணி, அதாவது பகிர்ந்து தின்றால் பசியாரும் இருக்காங்க.
நான் இது எலும்பு இருக்கனால நான் இது எடுத்துக்கிறேன்.
ம் சரி எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. எனக்கென்னா உங்கள் அம்மாவுக்கு, எனக்கு ஒன்றும் வேணாம். எனக்கு ஒரு பீஸ் இருந்தால் ஒரு பீஸ் இன்னும் இருக்குது. இந்த தாளிச்சா கொஞ்சம் வச்சுக்கோ.
வேணாம் வேணாம்.
அடப்பா இவ்வளோ ஆஹா சும்மா இருக்க கூட்டு. ஏ ஸ்வீட்டாக இருக்குப்பா, ஸ்வீட்டு தள்ளி வை. ஸ்வீட் சாப்பிடியா?
ம்
ஐ ஸ்வீட் இருக்குது. என்னது? தயிர் வெங்காயம் வேணுமாடா? தயிர் வெங்காயம் ஆ எனக்கு வேணாம், சளி பிடிச்சிருக்கு அப்பாவுக்கு.
வேணாம்.
ம் டேஸ்ட்டு பார்த்துருவோமா?
ம் நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? அதான் அமேசா அமேசா அமேசா
அமேசன் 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 தான் இருக்கு.
அமேசனாக இருக்கா? செம்மடா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கடா முத்து சர்மி. சா அடி தூள்.
அது சொல்லக்கூடாது.
ஆ அப்படி சொல்லக்கூடாது.
அமேசான் அமேசான்
அமேசா அமேசா சாரிடா சாரிடா, நான் சொல்ல முடியாது அப்படி.
செம்ம டேஸ்டாகடா.
முப்பத்தி பீஸு.
ம், அது தோல், அது திங்கக்கூடாது, தோல் வேணாம். கறியை சாப்பிடா நல்லாக்கா?
இங்கே பாரு.
சாப்பிடு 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 சாப்பிடு. சரி, எனக்கு போதும், அம்மாவுக்கு வச்சுருவோம்பா. பாவம் அம்மா உக்காந்து சாப்பிட்டேன். ஆ, உனக்கு இந்த பீஸு சரமிக்குது, ஓகேவா? சாப்பிடு. வீட்டில் என்ன சாப்பாடு இருக்கு? தக்காளி சோறு இருக்கா? சாப்பிடு சாப்பிடுதாங்களா? இந்த முட்டையெல்லாம் சாப்பிட்றா, ஏன்டா அம்மா வச்சுருக்க? முட்டையெல்லாம் சாப்பிடணும், இந்த கருவெல்லாம் நல்லா சாப்பிடணும். கருவு சாப்பிட்டா நல்லதுடா.
ஆமாம்.
ம், வேணாமா? அப்பா மாதிரியே நீங்கள் கருவு சாப்பிடா. என்ன பிரியாணி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கியா? ஆ, நல்லா சாப்பிடணும்டா. வர்றா பிரியாணி இனிப்பு.
மதுமிதா
பயல்கடா.
மீசமணி அது இப்போ சாப்பிடு.
பயலுகடா.
பிரியாணி பயலுகடா.
பயலுகடா.
ஒன்றும் பண்ண முடியாது நீ என் மகளை. நானே யூடியூப் ரன் பண்ண முடியலன்னா என் மகன் ரன் பண்ணிடுறேன்டா. ரன் பண்ணுவியார் யூடியூப்பை நம்ம செல்ல சூப்பரா. ரசிகர்களை சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. என்ன இப்போ சொல்ல மாட்டேற? சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டனை அமர்த்த சொல்லு. பெல் பட்டனை அமர்த்த சொல்லு.
பில் பட்டனை அமுக்குங்க.
அவ்வளோதான். பிரியாணி பயலுகடா.
பயலுகடா.
மீசமணி
பயலுகடா.
மதுமிதா சர்மிதா முத்துலட்சுமி புளிச்சி.
பயலுகடா. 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 பயலுகடா.
புளிச்சினா யாரு? அம்மாச்சி.
அம்மாச்சி.
பொண்ணு பொண்ணு ஆ பொண்ணு பயலுகடா.
பயலுகடா.
ராகுல் அண்ணே
பயலுகடா.
பயலுகடா. அஜய் பயலுகடா.
பயலுகடா.
அதி பயலுகடா.
பயலுகடா.
அச்சயா பயலுகடா.
பயலுகடா.
அகலியா
பயலுகடா.
அகன்சியா
பயலுகடா.
வேற யாரு? அன்பு அறிவு
பயலுகடா. பயலுகடா.
வேற யாரு? அவன் பேர் என்ன? வெளிச்சம் பேரு என்ன பேர்? அவன் பேரு தெரியலையா? எனக்கும் தெரியல. எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, சொல்லட்டுமா?
ம்.
பிரபுமய பயலுகடா.
பயலுகடா.
பேர் என்ன பேருமா? ஆ ஏய் பேர் என்ன பேர்? ஆ ஏய் பேர் என்ன பேரு? அவன் பேர் சொல்லு. அமுதன் பயலுகடா.
பயலுகடா.
சொல்ற அமுதன் பயலுகடா.
பயலுகடா.
சிக்கனு பயலுகடா.
பயலுகடா.
சாப்பிடு சாமி. என் பிள்ளை சாப்பிட நான் வேடிக்கை வைக்கிறேன்டா. என் தங்க சாப்பிட்ற, நீ சாப்பிட்ற. மிச்சம் வைக்காமல் சாப்பிட்றியா? சாப்பிட முடியலையா? அப்போ கொடுக்குறியா? அப்பா சாப்பிட்றேன். போடா, நீ சாப்பிட்ற பொய் சொல்கிற.
மோசமாக
சாப்பிட முடியலையா? பொய் சொல்லாமல் சொல்லு.
மோசமாக.
என்ன சும்மா சாப்பிட முடியலையா? அப்பா சாப்பிடட்டுமா? இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொடு. சாப்பிட முடியலையா? சாப்பிட்ற சாப்பிட்ற தான் சீக்கிரம். சரி, வீடியோ முடிச்சுக்கிறோமா? ரொம்ப நேரம் போயிட்டு வீடியோ. நண்பர்கிட்ட சொல்லு. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை
மற்ற சந்திக்கப்பட உங்களை விருப்பது மீசை மணி மணிமிதா.
உங்களிடம் விடைபெறுவது மீசைமணி மதுமிதா. நன்றி, வணக்கம், பாய் பாய்க்கு முன்னாடி
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.
நன்றி, பாய்.